குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, தட்சிணாயனம் சரத் ரிதவ், துலா மாதம் சுக்லபட்சம் சதுர்த்தி, ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, அனுஷ நட்சத்திரம் காலை ஏழு மணி எட்டு நிமிடம் வரை, பிறகு கேட்டை, சித்தயோகம், சோபன நாமயோகம், வனஜை பத்ரை கரணங்கள். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை நல்ல நேரம் என்று. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, சூரிய உதயம் காலை ஆறு ஒன்று மணிக்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு, சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை நட்சத்திரம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இந்த சுக்ல சதுர்த்தி விரதம் நாள் விநாயகரை வழிபட்டால் நல்லது, சிறப்பு. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இணைந்திருங்கள் ஞானசக்தி பீடத்தில். குருவே சரணம்.